நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு பெரியவர் மூலமாக அந்த ரோகத்தை வெற்றி கொள்வதற்கு அவர் வந்து ஒரு வழியை தேடி திருச்செந்தூர் வந்து திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஜெயந்திநாதனாகிய அந்த முருகன் முன்னாலே நின்று மனம் உருக பாடின பாடல்தான் சுப்பிரமணிய புஜங்கம். இன்றைக்கும் உடல் நலிந்தவர்கள், வியாதி உள்ளவர்கள் உருக்கமாக சுப்பிரமணிய புஜங்கத்தை தினந்தோறும் பாராயணம் செய்தால் நல்ல ஒரு மாற்றம் மெல்ல அவர்களுக்குள் ஏற்படுவதை அவர்கள் உணரலாம். பக்தி பாவம் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்தோத்திரத்தை மிக அழகாக ராகத்தாளத்தோடு பாடலாம். குறிப்பாக கர்நாடக சங்கீதமாக பாடுவதற்கு இது ரொம்ப மிக உகந்தது. ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா உச்ச அவர் தங்கி விரதம் இருக்கிறார். 10 நாட்களாக ஒருவர் கூட அவர் பேசலை. ஒரு வார்த்தை என்ன ஒரு அந்த நாளில் அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் என்று ஒரு மிகப்பெரிய இசை மேதை தேவக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரியக்குடியிலே தான் வாழ்ந்து வந்தார். அதனால தான் அந்த ஊர் பெயரை வைத்து அவருக்கு அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் என்று பெயர். அவர் ஊரில் இருக்கின்ற விஷயம் பெரியவருக்கு தெரிய வந்தது. அது தெரிந்த மாத்திரத்தில் பெரியவர் அவர்கள் அவர்களிடம், நான் நீ ஒரு வைஷ்ணவன், ஆனாலும் உன்னை போல் சுப்பிரமணிய புஜங்கத்தை சுத்தமாக ஸ்ருதி பிசகாமல் சொல் பிசகு இல்லாமல் கேட்காத சன்னியாசி, ஆனால் கேட்கிறார் என்று சொன்னால் அது தனக்காக இல்லை, அதற்கு பின்னால பெரிய பொருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதற்கு பிறகு என்ன நடந்தது நாளை சிந்திப்போம்.